அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையும் பழகும் போது நல்லவங்க, கெட்டவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தெளிவான சிந்தனைக்கு இவங்க பெயர் போனவங்களா இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் இவங்க பெயர் போனவங்களா இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3 4ஆம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, வியாழக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 6ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தீங்கன்னா வெளிர் சிவப்பு, ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்மேற்கு, வடகிழக்குங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க. ராசியில சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காருங்க. தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அற்புதமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வரப்போகுது. நீங்க புதுசா வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க, திருமண தடையெல்லாம் வந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது. சொத்து ரீதியாக பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க நல்ல விஷயங்களை தேடுறதுனால நம்மளோட வீடியோ பதிவுகள் அவங்களோட கண்ணுல பட்டுக்கிட்டே இருக்குங்க. கஷ்டம், பிரச்சனை, மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க அதை பத்தியே சிந்திப்பதால மோசமான நிலைக்கு போறாங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்தை நாம தான் உருவாக்க வேண்டுங்க. இந்த வீடியோ மிதுனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. இந்த வீடியோவின் மூலம் மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் வரக்கூடிய வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் பத்தி முழுமையா பார்க்க போறேங்க. சனி பகவானுடைய வக்ர நிலை மிதுனம் ராசிக்காரங்களோட நாவுல சனிய வைக்கிறாங்க. மிதுனம் ராசிக்காரங்க தங்களோட வார்த்தைகள்ல கவனமா இருக்கணுங்க. நல்லதை நினைத்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட தவறா புரிந்து கொள்ளப்பட்டு சண்டைக்கு வரலாங்க. மிதுனம் ராசிக்காரங்க யாராவது குறை சொல்லிவிடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயம் செய்வதற்கு முன்னும் பின்னும் 1000 முறை யோசிப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க யாரையாவது சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. நண்பர்களையோ குடும்பத்தினரையோ சார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. பெரும்பாலானோர் தேவைக்காக மட்டுமே மிதுனம் ராசிக்காரங்களை தேடி வருவாங்க. மிதுனம் ராசிக்காரங்க தனித்து விடப்பட்டது போல் உணர்றாங்க. திருமணமானவர்கள் கூட தனிமையை விரும்புறாங்க. குடும்ப உறவினர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை கவனமா பயன்படுத்தணுங்க. ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி 18 மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க பொருளாதார ரீதியாக வலிமையா இல்லாவிட்டா அவங்களுக்கு மதிப்பே இருக்காதுங்க. பணம் இருப்பவர்களை பெருசா பார்ப்பது, இல்லாதவங்களை ஏளனமா பார்ப்பது மிதுனம் ராசிக்காரங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. எல்லாரையும் சமமா பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க யாரையாவது சார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. சொந்த காலில் தனித்து நின்று வாழ்க்கைய அமைத்து கொள்ளும் சக்தியை அடைஞ்சா போதுங்க. குடும்பத்துல மரியாதை இல்லாவிட்டா அந்த இடத்தை விட்டு விலகி விடுவாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. சனி வக்ரநில செவ்வாய் பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் நல்லது கொடுத்தாலும் ஒரு பக்கம் சோதனைகளை கொடுக்குங்க. மிதுனம் ராசிக்காரங்க உங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய இடத்துல இருக்கணுங்க. அப்பத்தாங்க உங்களுக்கான மதிப்பை அதிகப்படுத்த முடியும். ஒரு காலகட்டத்துல தேவை இருந்திருக்கும், அப்ப மரியாதை கொடுத்திருப்பாங்க. ஆனா காலம் போக போக ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வருங்க. இரக்கத்தை பார்த்த மிதுனம் ராசிக்காரங்களை யாரும் கண்டு கொண்டதில்லைங்க. சகோதரிகளிடமிருந்து கூட ஆதரவு கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாரும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடிய காலமா உங்களுக்கு அமையுதுங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்களோட ஜாதகம் நல்லா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில தடைகள் இருந்தா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. பித்ருக்கள் சாபம் இருக்கா? முன்னோர்களை வழிபடாம இருக்கீங்களா? கெட்ட பார்வைகள் விழுந்துகிட்டு இருக்கா? கண் திருஷ்டிகள் இருக்கா? தேவையில்லாத நபர்களுடன் பழகுறீங்களா அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க. அதுதான் மிதுனம் ராசிக்காரங்க முன்னேறதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வழிங்க.
இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து. ஏழைகளுக்கு உணவளிப்பது ஒரு சிறந்த பரிகாரங்க. கருப்பியல் கலந்த உணவு, வெல்லம் கலந்த பாயாசத்தை நீங்க தானமா கொடுக்கலாங்க. பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், பழங்கள் கொடுக்கலாம். இதன் மூலமா உங்களுக்கு புண்ணியம் சேருங்க. காகத்துக்கு உணவு வழங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வீட்டுல இருக்கக்கூடிய முன்னோர்கள் படங்களுக்கு தீபம் ஏத்தி வச்சு மலர்களால் அலங்காரம் செஞ்சு அவங்களுக்கு பிடித்தமான உணவு பண்டங்களை சமைச்சு வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் காணாம போயிருங்க. ஒரு ஜோடி புதிய வஸ்திரங்களை வாங்கி வச்சு அத உங்களுடைய முன்னோர்களுக்கு சமர்ப்பித்து அப்புறம் அந்த ஆடைகளை ஏழைகளுக்கு தானம் கொடுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்மளுடைய Mithunam ராசிக்காரங்களுடைய அதிபதி புதன் பகவானுங்க. புதன் பகவான் வலிமையா இருக்கிறதுனால நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. புதன் பகவான வழிபாடு செஞ்சா போதுங்க, உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். ஏழை குழந்தைங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யறதின் மூலமா புதன் பகவானுடைய அனுகிரகத்தை நீங்க முழுமையா பெறலாங்க. புதன் பகவான் வலிமையா இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தை நீங்க சீக்கிரமா பெறலாங்க. புதன் கிழமைகள்ல பச்சை நிற உடைகளை தானமா கொடுங்க. பச்சை நிற உடைகளை அணியுங்க. பச்சை காய்கறிகளை புதன் பகவானுக்கு நெய்வேத்தியமா கொடுங்க.
அவருக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. எல்லாம் அவன் செயல். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளோட மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக சீரிசம் 3, 4ஆம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல பிள்ளைகளோட பெருமை உண்டாக போகுதுங்க. அவங்களோட நலனுக்காக நீங்க பாடுபட போறீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாக போகுதுங்க. சகோதரர்கள் நலன்ல அக்கறை காட்டுறது நல்லதுங்க. மனசுல துணிச்சல் ஏற்பட போகுதுங்க. கடன்கள் கட்டுக்குள்ள வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமா இருக்குதுங்க. வீண் பிரச்சனைகள்ல தலையிடாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக நம்மளோட மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. திருமணம் ஆகாத மிதுனம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகுடி நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க புதன்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு பெருமானை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.